மன அமைதி தரும் படம். வணக்கம். மன அமைதி நம் எல்லோருக்கும் வேண்டும். மன அமைதி என்பது உள்ளத்தின் அமைதி. மன அமைதி கிடைத்தால் வாழ்க்கை சிறப்பாகும். மன அமைதி கிடைக்க நிறைய வழிகள் இருக்கின்றன. மனதை அமைதிப்படுத்த சிறந்த வழி தியானம். இந்த படத்தை பாருங்க. அதன் PDF ஐ நாம் இலவசமாக கொடுக்கிறோம். அதை பிரிண்ட் எடுத்து வைத்துக்கொண்டு பயன்படுத்தலாம். இந்த வீடியோவிலும் பார்க்கலாம். இதற்குள் இன்னொரு படம் இருக்கு. தியானம் செய்பவர்களுக்கு இதிலுள்ள படம் ஒரு நிமிடத்தில் தெரிந்துவிடும். மற்றவர்களுக்கு அதில் உள்ள படம் கண்களுக்கு தெரியாது. தினமும் சிறிது நேரம் ஒரு எளிமையான தியானத்தை செய்து வந்தால் அதில் உள்ள படம் உங்கள் கண்களுக்கும் கண்டிப்பாக தெரியும். அதன் பிறகு கீழே விவரித்திருக்கும் ஒரு எளிமையான தியான பயிற்சியை தினமும் செய்ங்க. தினமும் இந்த வீடியோவில் உள்ள படத்தை அவ்வப்பொழுது சிறிது நேரம் பாருங்க. உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். மன அமைதி பெற தியானம். முதலில் ஒரு பேப்பரில் என் தேவைகள் என்று தலைப்பை எழுதுங்க. அதில் உடனடியாக என்று குருமார்கள், சித்தர்கள் மற்றும் மகான்களின் ஆசிர்வாத்துடன் எனக்கு மன அமைதி கிடைக்கிறது என்று எழுதி வைத்துக் கொள்ளுங்க. இப்பொழுது தியான பயிற்சி. அமைதி, அமைதி, அமைதி. பிரபஞ்ச சக்தியே துணை. குருமார்கள், சித்தர்கள் மற்றும் மகான்களை வணங்குகிறேன். 1 மூச்சு. தரையில் கிழக்கு அல்லது வடக்கு பக்கம் பார்த்து பாய் அல்லது டவல் மீது உட்காருங்க. உங்கள் கைகளை மடியின் மேல் வைத்துக் கொள்ளுங்க. மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக வெளியே விட வேண்டும். 1 மூச்சு. மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது உங்கள் வயிற்று பாகம் முன்னே வர வேண்டும். மூச்சை வெளியே விடும் பொழுது உங்கள் வயிற்று பாகம் உள்ளே செல்ல வேண்டும். 1 மூச்சு. மூச்சை மெதுவாக உள்ளே இழுக்கும் பொழுது ஒளியும் அமைதியும் என்னுள் நிறைவதையும், மூச்சை வெளியே விடும் பொழுது என்னுள் இருக்கும் இறுக்கங்கள் முழுவதும் வெளியே செல்வதையும் உணர்கிறேன். 100 முதல் 1 வரை மூச்சுகள். ஒவ்வொரு மூச்சுக்கும் ஒரு நம்பரை குறைத்துக் கொண்டு வரவும். ஒவ்வொரு எண்ணிக்கை குறைய குறைய ஆழ்நிலைக்கு செய்வதை உணரவும். இப்பொழுது என் மனம் அமைதியாக இருக்கிறது. மேலும் அமைதியாக இருக்கிறது. 10 மூச்சுகள்.
இப்பொழுது என் மனதில் சந்தோஷத்தை தரும் எண்ணங்கள் மட்டும் இருக்கின்றன. 3 மூச்சுகள். இப்பொழுது என் மனக்கண்ணில் ஆலாவில் எனது பக்கத்தையும் என்னையும் பார்க்கிறேன். பிரபஞ்சத்திலிருந்து வெள்ளை, ரோஸ், பச்சை, வயலட் மற்றும் தங்க நிற ஒளிகள் எனது பக்கத்தின் மீதும் என் மீதும் பாயட்டும். இப்பொழுது அந்த ஒளிகள் என் பக்கத்தின் மீதும் என் மீதும் பாய்ந்து செல்கின்றன. 10 மூச்சுகள். உடனடியாக இன்று குருமார்கள், சித்தர்கள் மற்றும் மகான்களின் ஆசிர்வாத்துடன் எனக்கு மன அமைதி கிடைக்கிறது. 3 மூச்சுகள். நன்றி குருமார்கள், சித்தர்கள் மற்றும் மகான்கள். இன்று நான் திருப்தியாக தியானத்தை செய்து முடித்ததற்கு பிரபஞ்சத்துக்கு கோடானு கோடி நன்றிகள். இந்த பயிற்சியை காலையில் 5 மணிக்கு தினமும் செய்தால் நல்லது. அல்லது வயிறு காலியாக இருக்கும் பொழுதும் செய்யலாம். சீக்கிரமாக பலன்கள் கிடைக்கும். உங்க சந்தேகங்களுக்கு 9443178551 போன் செய்து விவரம் தெரிஞ்சிக்கங்க. வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். நன்றி. மன அமைதி தரும் படம். வணக்கம். மன அமைதி நம் எல்லோருக்கும் வேண்டும். மன அமைதி என்பது.